ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தென்னந்தோப்பு ஒன்று சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. அதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு வந்து சேருங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர் தென்னந்தோப்பு சேலுக்கு வந்திருக்குங்க. முன்னாடியே பார்த்தீங்கன்னா தொட்டி கட்டியிருக்காங்க. தனியாக 2 போர்வெல் இருக்குங்க. அந்த போர்வெல்லேருந்து தண்ணி எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த தொட்டியில் ஸ்டோரேஜ் பண்ணி சொட்டு நீர் வழியாக தண்ணீர் எல்லா பக்கம் எல்லா மரத்துக்குமே பார்த்தீங்கன்னா சப்ளை ஆகிடுதுங்க. தென்னை மரத்தோட வயசு பார்த்தீங்கன்னா 5 to 20 வயசுக்குள்ளே இருக்குங்க. நல்ல காப்புள்ள மரங்க. தண்ணீர் வசதியும் பார்த்தீங்கன்னா வாய்க்கால் தண்ணி, தனியாக கிணறு இருக்குங்க, தொட்டி இருக்குது. எல்லா வசதியுமே தண்ணி வசதி பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குங்க. தடை வசதின்னு பார்த்தீங்கன்னா தார் ரோட்லேருந்து 3வது தோட்டமாக இந்த தோட்டம் அமைஞ்சிருக்குங்க. இந்த தோட்டத்தோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் டு தாராபுரம் பைபாஸுங்க. பல்லடம் தாண்டுன்னு புத்தரசங்கிற ஏரியாவில் இந்த தோட்டம் அமைஞ்சிருக்குங்க. அதாவது புத்தரசல்லேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த தோட்டம் அமைஞ்சிருக்குங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏற்ற நல்ல ப்ராப்பர்ட்டிங்க. சப்போஸ் நீங்கள் ஃபார்ம் ஹவுஸ் அது மாதிரி கட்டிங் கூட நீங்கள் யூஸ் பண்ணலாங்க. கிணறு பார்த்தீங்கன்னா நல்லா தண்ணீர் வசதியோடு இருக்குங்க. பாருங்கள், நல்லா மேலாலேயே கிடக்குங்க தண்ணி. இது பார்த்தீங்கன்னா கூட்டு கிணறுங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா கம்ப்ரஸர் இருக்குங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா கூட்டுங்க. ஸோ தண்ணீர் வசதிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாதுங்க. நல்லா தண்ணீர் வசதிங்க. வாய்க்கால் தண்ணி எல்லாமே வருதுங்க. இந்த தோட்டத்தோட ரேட் பார்த்தீங்கன்னா டோட்டலாக பார்த்தீங்கன்னா 55 லட்ச ரூபா கேட்குறாங்க. நேரில் வந்து பாருங்கள். பிடிச்சிருந்துன்னா கம்மி பண்ணி வாங்கி தரலாங்க. வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் தேவைப்படுச்சுன்னா ஸ்க்ரீனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.